இது வரைக்கும் எந்த ஒரு பகுதியிலும் வந்து பொதுமக்கள் அப்படி இடமாற்றக்கூடிய சூழல் வந்து இன்னும் ஏற்படலை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தண்ணி தேக்கம் பெரிதாக ஏற்படவில்லை. தண்ணி தேக்கம் பெரிதாக ஏற்படவில்லை.
தண்ணி தேக்கம் பெரிதாக ஏற்படவில்லை.
4000 கோடி ஐயா, 4000 கோடி. வண்டியெல்லாம் மிதக்குது ஐயா, மிதக்குது. கடல்ல போறோமா இல்ல ரோட்ல போறோமான்னு ஒண்ணுமே புரியல ஐயா, புரியல. அந்த 4000 கோடிக்கு போட்டு வாங்கி போட்டுனாலும் போட்லயே போய் வீட்டுல போய் சேர்ந்துட்டு இருப்போம் ஐயா, சேர்ந்துட்டு இருப்போம் ஐயா. தளபதி, எங்களுக்கு பைக் வேணாம் தளபதி, பைக் வேணாம், போட்டு வாங்கி கொடு, நாங்க போட்லயே வீட்டுக்கு போயிடுறோம்.
எங்க முதல்வரோட முதல் வார்த்தையை ஆட்சி பொறுப்பேற்றோன்னு சொல்ல வார்த்தை, எங்களுக்கு வாக்களித்தவர்கள் இந்த ஆட்சியினுடைய செயல்பாடுகள் என்று மகிழ்வார்கள், எங்களுக்கு வாக்களிக்காதவர்கள் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சிக்கு வாக்களிக்கவில்லையே என்று வருத்தப்படுவார்கள் என்று சொன்னார்.
காரி துப்புனுங்க இந்த ஆட்சியை, மட்டமான ஆட்சி, புறம்போக்குங்களா, விடியாத ஆட்சி, மயிர் மட்ட ஆட்சியானுங்களா, புறம்போக்கு நாய்ங்களா, போய் சோத்து தின்னுங்கடா புறம்போக்குங்களா.
விடுங்கண்ணா. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா, எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய நாலுங்கட்சியை குறை சொல்லி பேசுறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினைச்சுக்காதீங்க. அமைச்சர்கள் கூட வராங்க, நிக்கிறாங்க, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க, ஏதோ ரெண்டு பேருக்கு அரிசி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
அவன் தான்டா நானு.
உன்னையே நீயே கேக்குற? நான் லூசுதாங்க, நான் லூசுதான்.
எவ்வளவு பெரிய மழை வந்தாலும், 20 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை வந்தாலும் கூட மழை வந்த சுவடே தெரியாமல் இன்றைக்கு மாநகர மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த சந்தி இவ்வளவு மோசமா இருக்கே, மு.க. ஸ்டாலினுக்கு ஃபைனை போடுவோமா? இல்ல அமைச்சர் சிவசங்கர் இருக்காரு, ஒண்ணுத்துக்கு உதவாத அமைச்சர், அந்த அமைச்சருக்கு ஃபைன் போடுவோமா? இவ்வளவு கேவலமான ரோட வச்சுக்கிட்டு துபாய் ரேஞ்சுக்கு ஃபைன் போடுறீங்களே.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
நீங்க எந்த பகுதியிலிருந்து எந்த பகுதிக்கு போறீங்க? எப்படி இருந்தது உங்களுக்கு மழைநீர்ல வந்தது?
நான் நடந்து போயிடலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா இந்த தண்ணியில ஷார்க்ஸ் எங்க பார்த்தாலும் நிறைய இருக்கு பாருங்க. ரொம்ப எக்கச்சக்கமா இருக்கு, பார்த்த உடனே தெரியுது. ஓகே, உள்ள இறங்கலாம். சுமார் 183 மீட்டர் கடந்து அந்த இன்னொரு தீவுக்கு போறது ஆபத்தானதா இருக்கும்.
7 கிலோமீட்டருமே தண்ணி தான். நேற்று நான் அங்கிருந்து வரும்போது தண்ணி, இப்போ நான் இங்க இருந்து வரும்போது தண்ணி. 4000 கோடி செலவு பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிறீங்க. அந்த 4000 கோடியில 4000 கோடி வச்சு நீங்க என்ன பண்ணீங்க? இதுக்கு பதில் நீங்க உங்க ஆட்சியிலே சொல்லிட்டு போயிடுங்க. 4000 கோடி செலவு பண்ண சொன்னீங்கல்ல, அந்த 4000 கோடியில நீங்க என்ன பண்ணீங்க?
இந்தாங்களா ஆளுக்கு 50 ரூபா, கோளாறுகளை போய் சாப்பிட்டுக்குங்க. 50 50 50 50.
உலகத்திலே முதல் முறையாக மலையில டிராபிக் ஜாம் பண்ணி சிக்னல்ல ரோடை சரி பண்ற ஒரே ஊரு இந்த சென்னை மட்டும்தான்ப்பா. நீங்களே பாருங்க.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
எல்லாரும் டிராபிக் ஜாம் பண்ணிட்டு ரோடை ரெடி பண்ணுங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு நாடா இது? பாருங்க, இவனுங்க ட்ரெயினை போடுறேன்ட்டு ட்ரெயினை போட்டு ரோடெல்லாம் பழத்தை ஒட்டி விட்டு எவனாலும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் போக முடியல. பாருங்க, எப்போ பார்த்தாலும் ஒரே தொல்லையாகுது இந்த மவுண்ட் ரோட்ல. ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்க, இல்லை இவங்களை நிறுத்துங்க, இல்லை எல்லாருக்கும் பணத்தை கொடுங்க. பெட்ரோல் 100 ரூபாய் விற்கிது லிட்டரு. எல்லா வண்டியும் 10 15 தான் தருது. இதை வச்சு ஒரு மணி நேரம் ரோடு நிற்க முடியுமா? பாருங்க, இப்போதான் ரோடு ரெடி பண்ணுறான், பிளாக் பண்ணிட்டு எல்லாத்தையும்.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
மழையில எவ்வளவு சின்சியர் பாருங்க, நம்மாங்க பாராட்டணும். அடிக்கிற மழையிலேயே செடிகளுக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க.
இப்படிப்பட்ட மழை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பணிகள் நடந்திருக்கு.
எந்த மழை வந்தாலும் சமாளிப்பதற்கு இந்த அரசு தயாராக இருக்கிறது.
விதமான பெரிய மழை வந்தாலும் அதை சமாளிப்பதற்கு இந்த அரசு தயாராக இருக்கு.
4000 கோடி செலவில் சென்னை தண்ணியில் தத்தளிக்கிறது.
என்னது நம்ம சென்னையில ஒண்டர்லாவா? அதுவும் நம்ம பொம்மை முதல்வர் திறந்து வைக்கிறாராம். திமுக ஆட்சியில 4 வருஷமா நம்ம பார்க்காத ஒண்டர்லாவா? எத்தனை ரைடு பார்த்திருப்போம். Number 1 boat ride, number 2 roller coaster, number 3 wave pool, number 4 fun ride, number 5 under water ride, number 6 lazy river jump. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு படி மேல ரோட்லயே முதலை காட்சிகள் காட்டி தந்தவர் தான் நம்ம முதல்வர்.
இந்த ஊருக்குள்ள வரவனுக்கு சாதாரணமா வர முடியாது. பார் விளையாட்டு, கம்பி மேல நடக்கிறது, high jump, low jump, somersault, வளையத்துக்குள்ள நுழையிறது, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா தான் வர முடியும். கொலகார பயிலுங்க.
கோபி கோபி, அங்க உங்களால நிக்க முடியாத சூழ்நிலை இருக்குங்கிறது எனக்கு தெரியுது, பார்க்கவே புரியுது எங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாடா ரமேஷ், இங்க பாரா ரமேஷ், பாத்தீங்கன்னா இங்க உங்களுக்கு தெரியுதா?
கோபி கோபி, நீங்க வந்து ஒரு பதட்டத்துல மரியாதை கொடுக்க மறந்துட்டீங்க கோபி.
டே உசிரே போறாது, உயிரை கொடு, உனக்கு மரியாதை பெரிய முக்கியமாடா. இங்க பாருடா டேய், தெரியுதா? அங்க தெரியுதா உங்களுக்கு?
கோபி, ஆமா.
இப்படி சுத்திட்டு வருது பாருங்க டொர்னாடோ.
வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கழகம் 7வது முறையாக ஆட்சியில் அமர வேண்டும். நம்முடைய தலைவர் தொடர்ந்து 2வது முறையாக முதலமைச்சர் பதவியில பொறுப்புல உட்கார வேண்டும்.
கனவுல கூட நடக்க முடியாத விஷயத்த எவ்வளவு கான்பிடண்டா சொல்றான் பாரு.
Chennai பொறுத்தவரையிலும் 95% ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ஆக இன்னும் 2.2% பணி தான் பாக்கி இருக்கு. 98% பணிகள் நிறைவடைந்து விட்டது.
ஒரே நாளில் 20 சென்டிமீட்டர் மழை வந்தாலும் கூட அதை தாங்கும் அளவுக்கான சக்தி சென்னை மாநகர சாலைகளும் சென்னை மாநகரின் மழைநீர் வடிகால்வாய் அமைப்புகளும் பெற்றிருக்கிறது.
புறநகரை பொறுத்தவரைக்கும் 100% முடிந்து விட்டது.
எல்லாம் 99% முடிஞ்சிருச்சு. எல்லாம் 99% முடிஞ்சிருச்சு.
4000 கோடி ரூபாய் செலவழிச்சு அதுல 92% மொத்தம் செலவழிச்சுட்டாங்க. என்ன மழை வந்தாலும் ஒன்னும் ஆகாதுன்னு சென்னையை பத்தி பேசினவரு வெள்ளம் வந்த பிறகு சென்னையில சொல்றாரு 42% தான் அதுல செலவழிச்சிருக்கோங்க, மீதி நாங்க செலவழிக்கலைங்கிறீங்களா?
சொல்ற 4000 கோடின்னு சொல்றாங்கல்ல, இதுலயே 5900 கோடி. 5900 கோடின்னா இந்த 5900ல இந்த வேலை முடியல, இந்த வேலை முடியல, இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதுல 68% ஒண்ணு முடிஞ்சிருக்கு, 35% முடிஞ்சிருக்கு. பணம் செலவாயிருக்கிறது 2000 கோடி தான் செலவாயிருக்கு. 5000த்துல இன்னும் மிச்சம் இருக்கு.
4000 கோடி செலவு பண்ணுங்கன்னு கொடுத்திருக்கிற பணத்தை நீங்களே செலவு பண்ணிருக்கோம்னு சொன்ன பணத்தை எங்க போட்டீங்க?
4000 கோடி மோட்டர் வாங்கி வச்சுக்கிறானுங்க போல, தண்ணியே போக மாட்டேன்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு இல்லாத அவ்வளவு கஷ்டப்பட்டுங்க சோறு தண்ணி இல்லாத இருக்கிறாங்க.
நோண்டி நோண்டி வச்சு தண்ணி போல, தண்ணி சாப்பாடு இல்லாம
இந்த மாதிரி இருந்தா எப்படி அந்த நம்பர் ஏன் மாறுது?
இவன் கூட 6000 வச்சு தான் போட்டுருக்காங்க.
இங்க மெட்ரோலஜிக்கல் சரியா இல்ல, எங்களுக்கு இன்ச் பை இன்ச் கரெக்டா சொல்லியிருந்தா நாங்க எல்லாம் அப்படியே ஆணித்தரமா பண்ணிருப்போம் சொல்றவங்கள நான் கேக்குறேன், 4000 கோடி நம்பரை நீ சரியா சொல்லையா?
நான் மிகைப்படுத்தி பேசலங்க. நான் தனியா கூட ஒரு வீடியோ போடுறேன். இன்னைக்கு நான் இதுக்குள்ள அதை கொண்டு வரல. ஆனா ஒரு வரி சொல்றேன். நான் அமெரிக்கா போயிட்டு வந்து 21 நாட்கள் அமெரிக்காவுடைய பல்வேறு பகுதிகளையும் சுத்தி பார்த்தோம் சொல்றேன். தமிழ்நாடு உள்ளபடியே நாம வந்து இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம்.
கொள்ளையடிக்க போறாரு,
அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம்.
அதுதான் மக்களுக்கு முடிவு. அவ்வளவுதான்.
ரோடு போட்டாங்க, தனியா வீடு நிறைஞ்சு போச்சுடா. கட்சிக்காரங்க
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க.
திட்டு அப்படியே கவுன்சிலர் அப்படியே பிடிச்சி போடுறான். என்னங்க பள்ளமாயிட்டு போயிட்டாங்கடா.
ஐயோ, 7-8 தலைமுறையை தோண்டி எடுத்தாடா கிழிக்கிறது.
ஐயோ பையன் பொம்பளைங்களை பார்த்த உடனே மேடாக்கிட்டு போயிட்டான். ஆம்பளைங்களை பார்த்த உடனே மொத்த பள்ளமாயிட்டு போயிட்டான். கேவலமான தெரியும் குறைவேற்றுக்கான பயங்கரமான ஆள் அவன். ஐயோ.
அவனை வந்தா செருப்பை கட்டி அடிக்கிறேன்.
இப்படியாடா?
அண்ணே, அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கல்லுங்க கழுக்குவாரி வேலைக்கு போயிடலாம்.
அமெரிக்காவை பார்த்து ஏ அப்பா இப்படி ஒண்ணு நம்ம ஊர்ல இல்லையேன்னு சொல்ற மாதிரியான எந்த விஷயங்களும் நம்ம ஊர்ல அப்படிலாம் இல்லை. அந்த அளவுக்கு உள்ளபடியே தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
ஜப்பான், துபாய், அமெரிக்காவுக்கு நிகராக நியூயார்க், வாஷிங்டன் டிசியில் இருக்கக்கூடிய சாலைகளுக்கு நிகரான நம்ம சென்னையினுடைய சாலையை திராவிட மாடல் முதலமைச்சர் மதிப்பிற்கும் மேன்மைக்கும் உரிய stalin அவர்கள் நமக்கு வந்து தந்திருக்கிறாரு.
கல்வி, சாலை, சாலை மேம்பாடு.
4000 கோடி ரூபா மழைநீர் வடிகாலுக்காக ஒதுக்குனாங்க. அந்த வேலைகள் 90-95% முடிவுற்று நீங்க 2 நாள் 4 நாள் மழை பெஞ்சும் கூட ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்கல. நீங்க ரோட்டை பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன பள்ளமோ ஒரு குண்டு குழியோ ஒரு குண்டூசி அளவு குழி கூட இல்ல. ஜப்பான், துபாய், அமெரிக்காவுக்கு நிகராக நியூயார்க், வாஷிங்டன் டிசியில் இருக்கக்கூடிய சாலைகளுக்கு நிகரான நம்ம சென்னையினுடைய சாலையை
கல்வி, சுகாதாரம்
பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைனேஜ் ஸ்மெல்லு தாங்கல. ஃபுல்
கட்டுமானங்கள்.
இங்க ஒரு நாள் சாப்பாடு செஞ்சுனே இருந்தாங்க, அப்படியே இடிஞ்சு சாதத்துல விழுந்துருச்சு. மேல விழுந்தாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது.
Metro train Chennai metro ட்ரெயின்ல பயணிச்சுட்டு வந்தவர் ஒருத்தர் சொன்னாரு, நான் அமெரிக்காலே பார்த்துருக்கிறேங்க, அமெரிக்காவோட மெட்ரோ ட்ரெயின் வந்து தமிழ்நாட்டில் சூப்பரா இருக்குங்க.
சென்னையில் மெட்ரோ ரயில் கட்டுமான பணியின் போது 2 ராட்சச தூண்கள் சரிந்து சாலையில் விழுந்ததில் 35 வயது மதிக்கத்தக்க ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய நிலையில,
அதனால திராவிட மாடல் நாயகன், மக்களின் முதல்வன், கருணாநிதி பெற்றெடுத்த தவப்புதல்வன் ஐயா stalin அவர்களுடைய நல்லாட்சி தொடர 2026 மறுபடியும் திமுக ஓட்டு போட்டு நல்லாட்சி மீண்டும் பொம்மைய பாடுபடுமே. எவனுக்கெல்லாம் இந்த ரோடு உடஞ்சு கிடக்கிறதும் அந்த குழியில கிடக்கிற மழை தண்ணியும் கண்ணுக்கு தெரியுதோ அவன் அவன் எல்லாம் RSS கைகூலி, பாஜக பீட்டிங். நன்றி, வணக்கம்.